NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா. வழங்குவோர் NammaCartoonchannel.
சித்தி, அது வந்து
ரகு, என்னப்பா ஆச்சு? மோதிரத்தை எடுத்துருவா.
அது வந்து அபிகிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தேன் சித்தி.
அபிகிட்டயா? ஆமா, அபி எங்க காணோம்? ஆண்டி, அவ வந்து ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு இப்பதான் போனா ஆண்டி. ஓ அப்படியாம்மா, சரி சரி. அது வந்து பொண்ணுங்கிட்ட தான் கொடுக்குறேன்னு சொன்னா.
ஐயோ போச்சே, மாட்டிக்கிட்டோமே சின்ன பொண்ணக்கா. உடனே இவங்க ரெண்டு பேரும் என் மேலே பழைய எடுத்துருவாளுங்க. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
ஏட்டி, உன்கிட்ட தாண்டி கொடுத்துருக்காங்க, போய் எடுத்துருவா. சோனி, உனக்கு தெரிஞ்சா போய் எடுத்துருவாமா.
சோனி, போய் எடுத்துருவாம்மா. அக்கா கிட்ட எங்கே இருக்குன்னு கேட்டு.
ஐயோ அப்பா, எனக்கு மோதிரம் கொடுத்த விஷயமே தெரியாது. எப்பாடி தங்கச்சி நம்மளை காப்பாத்திட்டா.
இல்லையே, நான் கூட பார்த்தனே, என் பொண்ணு வந்து உங்க ரூம்ல கொடுத்தாளே. என்னம்மா கல்யாண பொண்ணு, சொல்லு.
அது வந்து ஆமா கொடுத்தாங்க, என் ரூம்ல தான் இருக்கும். நான் தேடி எடுத்துட்டு வரேன்.
என்னது, தேடி எடுத்துட்டு வரியா? ஏம்மா, மோதிரம் இருக்கா இல்லையா?
ஐயோ, இவ வேற பிரச்சனை கிளப்பணுன்னே இருப்பா போலயே.
அக்கா, இது என்னக்கா? ஏதோ பிரச்சனை இதுக்குள்ள இருக்கு போலயே. இவ சும்மா விட மாட்டாளேக்கா. ஆமாடி மீனாட்சி, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மொனவ ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஏண்டி, கல்யாண மோதிரம் தானே கேட்டேன், ஏண்டி இப்படி முழிக்கிறீங்க? அம்மா, அது வந்து
இது சரிப்பட்டு வராது. இதை வந்து தசை திருப்பணும். மோதிரம் தானே, போட்டுக்கலாம். இப்போ போயிட்டு எல்லாரும் டீ ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் வேஸ்ட் ஆகிடும், சூடு ஆறிட போகுது. அதை போய் சாப்பிட்டு வாங்கலேன். அந்த ரூமில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம்.
எப்பா, சின்ன பொண்ணக்கா ஏதோ பண்றாங்க.
Thanks சின்ன பொண்ணக்கா, எப்படியாவது சமாளிச்சிருங்க. பார்த்துக்கலாம்ப்பா. எல்லாம் கிளம்பு கிளம்பு.
கிளம்பு கிளம்பு. இந்தாம்மா, நெட்ட பொண்ணு. என்னம்மா மோதிரம் மாத்திக்கிட்டு ஒரேடியா போலாம்?
ஐயோ, இவ வேற விட மாட்டா போலயே. ஆமாக்கா, மாப்பிள்ளை வீடு சொல்கிற மாதிரி மோதிரத்தையும் மாற்றிட்டு அப்புறமே மொத்தமாக சாப்பிட போய்க்கலாம்ல. ஐயோ, நம்ம நிலமை புரியாமல் இந்த ராணி அக்கா வேற. ஆமாக்கா, பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். மோதிரத்தை மாற்றிக்கோங்க ரெண்டு பேரும். அதானே பார்த்தேன். அடுத்து இந்த சால்ரா வந்துருவாளே. ஏம்மா பார்த்துக்கலாமா, போயிட்டு சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்த பிறகு பாட்டை போட்டு டான்ஸு கின்ஸுன்னு போட்டு மோதிரம் போட்டால் தானே நல்லாயிருக்கும்.
நீ என்னம்மா எல்லாத்தையும் மிரட்டுறதுலயே இருக்க? மோதிரம் மாத்திருவோம். ஏக்கா, ஏதோ வில்லங்க இருக்கு போலக்கா இதுல. ஆமாண்டி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ம் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயம் சொல்லணும். என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. டேய் தம்பி, நீ வேற என்னப்பா? ஆமாங்க, நிச்சயம் மோதிரம் காண போயிடுச்சு.
என்னது, நிச்சயம் மோதிரம் காணுமா? என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
என்னப்பா சொல்ற? நிச்சயம் மோதிரம் காணுமா?
ஐயோ, இந்த தம்பி வேற பின்விளைவுகள் என்னன்னு யோசிக்காம இப்படி முடிவு எடுத்துட்டாரே. எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, போச்சு. இனி என்ன பிரச்சனை ஆக போதோ. அது வந்து பொண்ணு ரூமில் தான் வச்சுருந்தோம், யாரோ எடுத்துட்டாங்க.
அக்கா, சாவி ஏதோ ஒரு முடிவோட வந்திருக்கா. என்ன நடக்க போகுது தெரியலையேக்கா. ஆமாம் டி.
என்னம்மா சாவி இப்படி சொல்றீங்க? எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம தான் இருந்தோம். எங்கேயோ கீழே கீழே விழுந்திருக்கும். அதுக்காக எல்லாரும் மாதிரியும் சந்தேகப்பட முடியுமா?
அது ஏங்க முடியாது? பவுனுன்னா பார்த்தா எல்லாத்துக்கும் தான் ஆசை வரும்.
ஏன் ஆசை உனக்கு மட்டும் வராதா?
இந்தாம்மா, சும்மா இரு. முதல்ல மோதிரத்தை யார் எடுத்தான்னு கண்டுபிடிக்கணும்.
என்னதான் பண்றது சாவி?
என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. உங்க வீட்டில் தான் வேலை வேலைன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சிருக்கீங்களே. டீ கடை வச்சிருக்கவங்க, ஊர் நியாயம் பேசுறவங்கள தானே கூப்பிட்டு வச்சிருக்கோங்க. அவங்க எடுத்துருக்க மாட்டாங்கன்னு என்ன நியாயம்?
ஏய், என்னம்மா பேசுகிற நீ சாவி? சம்மந்த வீட்டில் வந்துட்டு வந்தவங்களையும் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க. உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ஏங்க, நீங்க சும்மா இருங்க.
ஆனால் இதுக்கு மேலே தப்பாக பேசினாலும் இன்னொரு அடி கொடுப்பேன்.
சாமி, விடுமா. தொலைஞ்சது தொலைஞ்சதே போட்டும். அதான் நிச்சயம் பண்ணிட்டேன்ல, அதுவே போதும். ரொம்ப நாள் கழிச்சு வீட்ல விசேஷம் நடக்குது. இது ஏதோ பெருசா பிரச்சனை ஏதோ பண்ணாம போயிடுவோம்மா. வேணாம், விட்டுடலாம். அண்ணி, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. ஆரம்பத்துல இப்படிலாம் நடக்கிற தடுத்தாதான் பின்னாடி எதுவும் பெருசா ஆகாது. இப்ப நம்ம மோதிரம் யார் திருடாங்கன்னு தெரிஞ்சே ஆகணும் நமக்கு.
அக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. எங்களை வேணா வந்து செக் பண்ணிக்கோங்கக்கா. ஏட்டி ராணி, ஏன்டி இப்படி சொல்றீங்க? அவங்க தெரியாம ஏதோ வார்த்தை விட்டுட்டாங்கடி. அக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. எங்களால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்லை. அவங்க செக் பண்ணிட்டே நாங்கள் கிளம்புறோம்க்கா.
ஆமாக்கா, நாங்கள் கிளம்புறோம்.
மன்னிச்சிருங்கடி.
இப்படியே பேசி பேசி அப்படியே போயிடலான்னு பார்க்காதீங்க. உங்க பைய எல்லாத்தையும் காட்டுங்க.
சாவி!
அண்ணா, முறைக்காதண்ணா. அப்பனா வேற யார் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லம்மா, விட்டுமா. ஏம்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் இந்த வீட்ல கேமரா இருக்குல்ல, அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ம் ஆமாம் சம்மந்தி, இந்த ரூமுக்கு வெளியெல்லாம் கேமரா வச்சுருக்கோம், அதில் பார்த்து வேணா கண்டுபிடிச்சிக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க சம்மந்தி. சாவி ஏதோ தெரியாம பேசிட்டா, மன்னிச்சுக்கோங்க.
இல்லை சம்மந்தி, அது என்னன்னு ஒரு தடவை தான் பார்த்துருவோமே. இவளால் இந்த நல்லா இருந்த மூடே எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டா. எங்கிருந்தா இந்த மாதிரி 4 பேர் வராளுங்களோ.
சம்மந்தி, அது வந்து ரெக்கார்டிங்ஸ் எடுக்க எப்படியும் டைம் ஆகும். அது வர ஏன் நம்ம சந்தோஷத்தை குலைச்சிக்கிட்டு? வாங்க, கொஞ்சம் டீயை மட்டும் குடிப்போம். மோதிரம் தானே.
எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி. சரிப்பா, எதனா நல்ல விஷயம் நடக்கும்போது இந்த மாதிரி கெட்ட விஷயம் நடக்கத்தான் செய்யும். வாங்க, ஆளுக்கு ஒரு காப்பி குடிச்சிட்டு என்ன ஏதுன்னு தேரா விசாரிக்கலாம். ஆ சரி சரி, போயிட்டு வந்துட்டு விசாரிப்போம்.
எவ்வளோ கொழுப்பு பாரு இதுக்கு. முன்னையே போக சொன்னா இந்த பிரச்சனை இவ்வளோ நேரம் வந்திருக்காது. எல்லார் மனசையும் காயப்படுத்திட்டு இப்போ காஃபி குடிக்க போகிறாளாம். இவ விடுற மாதிரி தெரியலையே இந்த பிரச்சனையை. ஒரு நாள் தனியாக கையில் சிக்காமையா போயிடுவா. அன்னைக்கு இருக்குடி மோளா உனக்கு.
ஏட்டி ராணி, செம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்கடி, உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். அக்கா என்னக்கா நீ எங்ககிட்டலாம் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விடுக்கா. மாப்பிள்ளை வீடு ஏதோ அவங்க எடுத்து கொடுத்தது காணுங்கிற இதில் பேசிட்டாங்க, அதுக்கு நீ என்னக்கா பண்ணுவ? எவன் திருடினாலும் நம்ம என்ன பண்ணுறது? இல்லை முட்டி, என்னதான் இருந்தாலும் சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க அது இல்லாமல் பேசி இப்படி ஏதோ பேசிட்டாங்க, என்னை மன்னிச்சிருடி மறுபடியும். அக்கா என்னக்கா இது பாரு, நான் நார்மலாக தான் இருக்கேன், நாங்கள் எதுவும் நினச்சிக்கல. சரிக்கா, நாங்கள் அப்படியே காப்பி தண்ணி சாப்பிட்டு போகிறோம், வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சுக்கா, கடை வேற ஓப்பன் பண்ணணும்ல. ஏமுட்டி என்னை மன்னிச்சிருங்கடி. கேக்கா இன்னொரு தடவை சொன்னேன் அப்புறம் நான் இனிமேல் வீட்டுக்கு வர மாட்டேன், உன் கூட பேசவும் மாட்டேன், பார்த்துக்கோ.
அந்த உம்மனா முஞ்ச நான் பார்த்துக்கிறேன்டி. நீங்கள் ஏண்டி வருத்தப்பட்டுட்டு அதுக்குன்னு இப்பயே கிளம்புறீங்க?
அட சின்ன பொண்ணு நீ வேற, அப்புறம் கடையை ஓப்பன் பண்ணணும்னா வியாபாரம் போயிடும். காலைல இருந்து இங்கே தானே இருக்கேன், அதனால தாண்டி கிளம்புறேன்.
ம் சரி சரி.
அக்கா போயிட்டு வரேன்க்கா. எட்டி செவந்தி நீயும் மன்னிச்சிருடி. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்கக்கா ராணி அக்கா போகலாம். அக்கா நல்லபடியாக முடிச்சு வையே. அதான் சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதில் யாருன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் எதுக்கு நம்ம பயந்துக்கிட்டு, ஆளை பிடிச்சிடலாம். சரிக்கா நாங்கள் வரோம். டைம் இருந்துச்சுன்னா வந்து இன்னொரு தடவை வந்து பார்க்குறேங்க்கா. போகாதீங்கடி, இங்கே இருங்கடி. அக்கா நீ சின்ன பிள்ளை மாதிரி ஆழம் பிடிச்சிக்கிட்டே இருப்ப, நாங்கள் கிளம்புறோம். ஏட்டி சின்ன பொண்ணு என்னடி இப்படி அவளுங்க மனசை நம்ம கஷ்டப்படுத்த வச்சுட்டோம். ஏக்கா நீயா கஷ்டப்படுத்தின? அந்த அந்த உம்மனா மூஞ்சிக்கு கஷ்டப்படுத்துறதுக்கு நீ ஏன்க்கா இது பண்ற? அவளை பார்த்துக்கிற ஒரு நாள்.
இல்லை மட்டி, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. அதான் மாமா சிசிடிவி கேமரா எடுக்க போயிருக்காருல, அப்புறம் என்னக்கா? சரி வா, போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பிள்ளைங்க பயந்துருக்க போகிறாளுங்க. ம் சரி மட்டி.
ஏட்டியே, என்ன முட்டியே, காப்பி தண்ணி குடிச்சியா? சரி வாடி கிளம்புலாம்.
என்னது கிளம்பலாமா? அப்போ இந்த மோதிரத்தை நீ தான் எடுத்தியா?
ஏட்டியே, இது என்னடி வம்பா இருக்குது? டீ குடிச்சிட்டு சரி வேலை முடிஞ்சிருச்சு போலான்ட்டு இருந்தா நீ என்னென்னமோ சொல்ற.
அப்புறம் என்ன அத்தை கிழவி, வந்தது வந்துட்டோம், இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போகலாம்ல.
ஆமா, பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்கிறதுக்கு நம்ம தான் தலைவர் பாரு. சும்மா வாடி, அதெல்லாம் உங்க குடும்ப பிரச்சனை. நம்ம உள்ள போனோம்னா அப்புறம் நம்ம பேர் தான் கெட்டு போவோம். வா.
அத்தை கிழவி, நான் வந்து ஃபுல்லாக முடிச்ச பிறகு தான் வருவேன். நீ கிளம்பு, கிளம்பி போறேனா பார்த்து போ.
நீ சொன்னா கேட்க மாட்டியே. சரிம்மா, உன் தோழியோட பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டேன், வா நான் கிளம்புறேன். கிச்சா தூங்குவான், உனக்கு சாப்பாடை கொடுத்து தூங்க வைக்கணும்.
ஆ கிளம்பு கிளம்பு.
இவ என்னத்துக்கு இவ்வளோ மேகமா நிக்கிறா? இந்த மாதிரிலாம் மூஞ்ச ஊருன்னு வச்சிருக்க மாட்டாளே, இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.